ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போறேங்க. அவல் மக்கானா பாயாசம் செம்ம டேஸ்டா ஹெல்த்தியா இருக்குங்க. ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையா இருந்தா இந்த மாதிரி இன்ஸ்டன்டான அவல் மக்கானா பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு 10-15 நிமிஷத்துல டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாலும் இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான இந்த இன்ஸ்டன்ட் அவல் மக்கானா பாயாசத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாயசம் செய்யறதுக்கு அரைக்கப் அளவுக்கு அவலை பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் திக்காக இருக்கிற அவல் தான் எடுத்திருக்கேன். லேசாக இருக்கிற அவலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். திக்காக இருக்கிற அவலாக எடுத்துட்டீங்கன்னா வெந்து வரும்போது அவல் கரைஞ்சு போகாமல் இருக்கும். அவலை ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4 பேருக்கு சரியா இருக்கும். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுபதமெல்லாம் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்தா மட்டும் போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சிடலாம். இருக்கட்டும். பாயசம் செய்யறதுக்காக கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. 10ல இருந்து 12 உடைச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் கலர்ல ஃப்ரை ஆகணும். இதோடவே 10ல இருந்து 15 திராட்சை சேர்த்துக்கலாங்க. காஞ்ச திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அப்படியே வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டேன். இப்ப அதே நெய்யில 1 கப் அளவு மக்கானா எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மக்கானாங்கிறது தாமரை விதை தாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி கொடுக்கறனால ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப மக்கானாவையும் சேர்த்து மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, நம்ம இந்த மாதிரி மக்கானாவை எடுத்து உடச்சு பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியா உடையணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். இப்ப மக்கானா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்ப வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்துட்டு நம்ம வறுத்த மக்கானால பாதி மக்கானாவை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. பாயசத்துல இந்த மாதிரி அரைச்சு சேர்த்தும் போது நல்ல டேஸ்டா இருக்கும். பாதி அளவு மக்கானாவை நம்ம பாயசத்தோட ஆட் பண்ணிக்கலாம். இருக்கட்டும். இப்போ இதுலயே ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்ல ரிச் ஃபிளேவராகவும் டேஸ்டாகவும் இருக்கும். 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாங்க. பால் நல்லா சூடான உடனே நமக்கு வாஷ் பண்ணி வச்சிருக்கிற அவல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா பால் இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மக்கானா முந்திரி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சிருக்கிற முழு மக்கானாவையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன் பாருங்க. இப்ப இந்த அளவு கலந்துட்டு இதோடவே தேவைப்பட்டா எக்ஸ்ட்ராவா பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு சூடு பண்ண பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லயே அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். பாருங்க, ஸ்லோ ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விடுறேன்.
கொதிச்சு பொங்கி பொங்கி வரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்படியே ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுறலாம். பாருங்க, நல்லா பொங்கி வருது. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்டான அவல் மக்கானா பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா கொஞ்சமா குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், பார்க்க நல்லா கலர்ஃபுல்லா இருக்குங்கிறனால ஆட் பண்ணியிருக்கேன். இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நமக்கு சூடா இருக்கும்போது பாயசம் வந்து தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஆறிச்சுன்னா நல்லா கெட்டியாகுங்க. நம்ம இதுல முந்திரி மக்கானாலாம் அரைச்சி சேர்த்துருக்கறனால நல்லா திக்காகும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான அவல் மக்கானா பாயாசம் ஹெல்த்தியா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சர்க்கரை சேர்க்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். செம்ம டேஸ்டியான இந்த அவல் மக்கானா பாயசத்தை இதே போல நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.